Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர் தமிழர்களின் காணிகளை தாருங்கள், தமிழ் எம்பி கோரிக்கை. பிரதமரிடம் 250 மில்லியன் ரூபாய் பணத்தை கையளித்த சந்திரிகா. தமிழர் பகுதியில் நடந்த பெயர் பலகை விவகாரம், 56 பேருக்கு எதிராக வழக்கு. மட்டக்களப்பு இளைஞர் மர்ம மரணம், சுயாதீன விசாரணை கோரும் சாணக்கியன். வாழைச்சேனையில் புதைத்து வைக்கப்பட்ட நிலையில் வெளிநாட்டு துப்பாக்கிகள் மீட்பு. அம்பிட்டிய தேரரேன் கைது செய்யப்படவில்லை, நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பெண்களுடைய மாற்றும் அறையில் ரகசிய கேமரா, புடவக்கடை உரிமையாளர் கைது. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனர்த்த மரணங்கள் 635 அதிகரிப்பு, 192 பேர் மாயம். தொடர்வென விரிவான செய்திகள். புலம்பெயர் தமிழர்களின் காணிகளை வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர நாம் தயாராக இருப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அரசு நிலம் வழங்க மறுத்தால் அவர்களை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது குறித்து ஆலோசிக்கப்படும் எனவும் மனோ கணேசன் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்டத்துக்கு அண்மையில் மேற்கொண்ட விஜயம் ஒன்றின் போது அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள் குழு ஒன்றை சந்தித்து உரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மலையக தமிழர்கள் கடின உழைப்பாளிகள் என்றும் அவர்களுக்கு விவசாயம் செய்யவும் பாதுகாப்பாக வாழவும் சொந்த காணிகள் தேவை. இந்த நிலையில் காணி வழங்குவது குறித்து தான் ஜனாதிபதியிடம் பேசியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மலையகத்தில் காணி கிடைக்காத பட்சத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவது ஒரு சாத்தியமான மாற்றாக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்கள் காணி வழங்க முன்வந்தால் அந்த காணிகளை மலையக மக்களுக்கு பெற்றுத்தர நாம் தயாராக இருப்பதாகவும் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் நிவாரண நிதிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் 250 மில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட திடீர் அனர்த்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியினை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க கையளித்துள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க பிரதமர் அலுவலகத்தில் இந்த நிதி உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் புத்த சாசன மதம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வெல்லாவெளி பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வழிகாட்டல் பதாகை நடுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையினை தடுத்து கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் 56 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான அழைப்பாணை வெல்லாவெளி போலீஸ் ஊடாக 35ஆம் கிராம பகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 25ஆம் தேதி மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்டு 35ஆம் கிராமம் கண்ணன்புரம் பகுதியில் தொல்பொருள் திணைக்களத்தினால் பெயர் பலகையிடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதற்கு எதிராக பிரதேச மக்களினால் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போலீசாரின் உதவியுடன் இந்த பெயர் பலகை நடும் பணிகள் முன்னெடுக்கப்படவிருந்த நிலையில் பொதுமக்களின் கடுமையான எதிர்ப்பு காரணமாக குறித்த பணியை இடைநிறுத்தியதுடன் அங்கிருந்தவர்களின் விவரங்களை போலீசார் சேகரித்து சென்றிருந்தனர். இந்த நிலையில் வெல்லாவெளி போலீசார் ஊடாக நீதிமன்றில் தொல்பொருள் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் 11ஆம் தேதி களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் 35ஆம் கிராமத்தில் உள்ள 56 பேருக்கு அழைப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் ஒருவர் அண்மையில் நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் உயிரிழந்திருந்த நிலையில் அவருக்கும் அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரே குடும்பத்தில் பலருக்கு இவ்வாறு அழைப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அப்பிரதேச மக்கள் தெரிவித்தனர். மட்டக்களப்பு தலைமையக போலீசாரால் சைக்கிள் திருட்டு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இளைஞரின் மர்ம மரணம் குறித்து சுயாதீன விசாரணை நடாத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கோரியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கைது செய்யப்பட்ட இரவு மாலை 7 மணியளவில் போலீஸ் நிலையத்தில் அவரை கடைசியாக பார்த்தனர் எனவும் அப்போது அவர் நலமாக இருந்தார் எனவும் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். டிசம்பர் 3ஆம் தேதி அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது முந்தைய இரவு அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார் என தோன்றியதாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி சிறைச்சாலையில் இருந்து மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். பின்னர் டிசம்பர் 7ஆம் தேதி இறந்துவிட்டார் என அறிவிக்கப்பட்டது. போலீஸ் துறையின் மிருகத்தனம் காரணமாக அவரது மரணம் ஏற்பட்டது என்று உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஐஸ் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பான நோய் காரணமாக அவரது மரணம் ஏற்பட்டது என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த போட்டிக் கூற்றுகளுக்கு முறையான சுயாதீன விசாரணை தேவை எனவும் மட்டக்களப்பில் இதுபோன்ற சம்பவம் நடப்பது இது முதல் முறையல்ல. போலீசாரின் மிருகத்தனம் மற்றும் கைதுக்கு பிறகு இறப்புகள் பற்றிய குற்றச்சாட்டுகள் தொடர்ந்தும் வெளிவருகின்றன. பொறுப்பு குரல் குறைக்கின்றது. ஒருவர் கைது செய்யப்படும் போது அவர்களின் வாழ்க்கை பாதுகாப்பு மற்றும் கண்ணியத்துக்கு அரசு பொறுப்பு. எந்த குற்றச்சாட்டும், குறிப்பாக சைக்கிள் திருட்டு போன்ற சிறிய குற்றச்சாட்டு, காவலில் உள்ள மரணத்தை நியாயப்படுத்தாது. பிரேத பரிசோதனை அறிக்கை தாமதமின்றி வெளியிட வேண்டும் எனவும் விசாரணைகள் மட்டக்களப்பு போலீசாரிடமிருந்து சுயாதீனமாக இருக்க வேண்டும். மேலும் தவறு நிரூபிக்கப்பட்டால் பொறுப்பானவர்கள் பொறுப்பு குரலுக்குள்ளாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வாழைச்சேனை பொத்தானை பிரதேசத்தில் தொலைபேசி தூண் ஒன்றிற்கு அருகில் பைக்குள் புதைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெளிநாட்டு துப்பாக்கிகள் 2 மற்றும் தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வலான மத்திய ஊழல் குற்றத்தடுப்பு பிரிவினரால் குறித்த துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டு வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மைக்ரோ ரக துப்பாக்கியொன்றும் அதன் மகசீனுடன் இத்தாலியில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ரக துப்பாக்கியொன்றும் மற்றும் 4 தோட்டாக்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவை விடுதலை புலிகளால் பாவிக்கப்பட்ட துப்பாக்கிகளாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் வாழைச்சேனை போலீசாரினால் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நீதிபதி பிறப்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் இதுவரை ஏன் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவில்லை என்பதை சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் விளக்கி அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவியின் போது வடக்கிலுள்ள தமிழ் மக்களையும் தெற்கிலுள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து இந்த தேரர் தெரிவித்த இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 27ஆம் தேதி கொழும்பு புறக்கோட்டை காவல் நிலையத்தில் சட்டத்தரணி தனுஷ்கரணஞ்சகஸ் என்பவர் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் பின்பு சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழுள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கியது. தலவத்துக்கொடையில் உள்ள ஒரு புடவைக்கடை உரிமையாளர் பெண்கள் உடை மாற்றும் அறைக்குள் கமராவை மறைத்து வைத்து பெண்கள் உடை மாற்றுவதை பதிவு செய்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி தெரிவித்துள்ளது. தலங்கம காவல்துறையின் தகவலின்படி நேற்று திங்கட்கிழமை கடையின் உடை மாற்றும் அறைக்குள் மறைத்து வைக்கப்பட்ட கமராவை அதிகாரிகள் கண்டுபிடித்ததை அடுத்து புடவைக்கடை உரிமையாளர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபருக்கு சொந்தமான ஒரு கைபேசி ஆய்வு செய்யப்பட்டது. அதில் அறைக்குள் பதிவு செய்யப்பட்டு 201 காணொலிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பெண்கள், இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆடை மாற்றும் காணொலிகள் மற்றும் ஒரு வீட்டில் குளியலறையில் ஒரு பெண் குளிக்கும் தனி காணொலி ஆகியவை காட்சிகளில் உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காணொலிகள் இணையத்தில் பதிவேற்றப்பட்டதா அல்லது உள்ளூர் அல்லது வெளிநாட்டு வலைதளங்களுக்கு விற்கப்பட்டதா என்பதை புலனாய்வாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் விசாரணைகளுக்காக கமரா மற்றும் கைபேசி பறிமுதல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 1 மணிக்கு பிறகு தீவின் பிற பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் மூடுபனி நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 635ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையின்படி 192 பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் 5,12,123 குடும்பங்களைச் சேர்ந்து 17,66,103 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காட்டி மாவட்டத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் அங்கு 234 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் 89 மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் 90 மரணங்களும், குருநாகலில் 61 மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் 32 மரணங்களும், புத்தளத்தில் 37 மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் 28 மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் 22,218 குடும்பங்களைச் சேர்ந்து 69,861 நபர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.